பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான ஹை கிளாஸ்ல இருக்கிற ஜனங்கள் போல நீ வாழணும். நான் உன்னை அப்படிதான் படைச்சிருக்கிறேன், நீ அப்படிதான் அந்த இடத்துக்கு தான் நீ வரணும். என்ன ப்ராப்ளம்? ஆதாமை தேவன் ஒரு ஹை கிளாஸ படைச்சாரு. எதனால விழுந்து போனா? மைண்ட்னால விழுந்து போனான். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆதாம் எதனால விழுந்து போனா? இன்னைக்கு வறுமையின் மனநிலைக்கு ஆதாம் ஒரு காரணம். Praise the Lord. பிந்தின ஆதாமாகிய இயேசு வந்தா வறுமையில் மனநிலை விழுந்து போன மனுக்குலத்தை ஓ ஹை லெவல் ஹை கிளாஸ் மனநிலைக்கு ஆண்டவர் உண்டாக்குறார். நான் ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் பரிபூர்ணம் அபடன்ஸ்க்கு அவர் கொண்டு வர்றார். அல்லேலூயா சொல்லுங்க. முந்தின ஆதாம் கீழே தள்ளினா பிந்தின ஆதாமாகிய இயேசு மேல தூக்குறாரு. கைகளை தட்டி அல்லேலூயா. நம்ம இப்ப பிந்தின ஆதாமாகிய இயேசுக்குள்ள இருக்கிறோம். இப்ப அவருக்கு எது டிஸ்டர்பன்ஸ் தெரியுமா? நம்ம மனசுல வறுமைய நினைச்சோம், ஐயோ கஷ்டமே அப்படி வறுமையான காரியத்தை தியானிச்சோமானா அது அவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். இப்ப எந்த ராஜ்யத்தில் நம்ம இருக்கணும்? இருளின் ஆளுகையிலிருந்து விடுதலையாக்கி அன்பின் ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்து. அப்போ ஒன்னே ஒண்ணு, நம்ம நம்ம இந்த பொருளாதாரத்துல, சுகத்துல, ஆவிக்குரிய வாழ்வுல எல்லாத்துலயும் நம்ம மறுபடியும் முன்னேறணும்னா உங்க மனசை கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கொண்டு வரணும். மைண்ட் செட்டு தான். அல்லேலூயா. உங்களுடைய மனதை வார்த்தையின்படி மாற்ற வேண்டும். அதான் ஆண்டவர் சொன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம். உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றும் உன் மனசு வாழுகிறது போல உங்க மனசு நினைக்கணும். பிளைட்டை பார்த்தா போவேன் அப்படின்னு நினைக்கணும், போயிடுவார். உன் நினைவு எப்படியோ அல்லேலூயா, என் கடன்லாம் அடைக்கப்படும். எப் உங்க நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்க அதை கணக்கில் எடுக்காங்க. இன்னைக்கு ஆவியான சொன்னாரு, நமக்கு எவ்வளவு கடன் இருக்குதுன்னு சொல்லி வீட்டில் போய் நோட்டு போட்டு எழுதி வைங்க. உங்களுக்கு இஎம்ஐயா இருந்தாலும் பரவாயில்ல, பேங்க் பேங்க் லோனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நோட்டு போட்டு எழுதி வைங்க. எழுதி எவ்வளவு கடன் இருக்குது எழுதி வச்சுங்க. எழுதி வச்சுட்டு சொல்லுங்க, ஆண்டவர் ரெண்டு மீனையும் ஐந்து அப்பத்தையும் தேவையான எல்லாம் வேண்டிய மட்டும் கொடுத்து அவங்க திருப்தி. இப்ப நமக்கு எவ்வளவு பணம், இவ இவ- இவ- நமக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு நமக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் ஆண்டோடைய மிராக்கிள நீங்க புரிஞ்சுக்க முடியும். எவ்வளவு கடன் இருக்குது முதல்ல யாருக்கு தெரியணும்? நமக்கு தெரியணும். ஏன்னா ரெண்டு மீனும் ஐந்து அப்பமும் இவ்வளவுதான் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே சீசருக்கு பன்னெண்டு பேத்துக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது. ஆனா நமக்கு ஒரு நாள் சாட்சி நீங்க சொல்லுவீங்க, எனக்கு இவ்வளவு கடன் இருந்துச்சு, கர்த்தர் எனக்கு அற்புதங்களை செய்தா, நான் இப்போது மீதியான கூடைகளை வாழ்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுவீங்க, ஆண்டவர் இவ்வளவு கடன் இருக்குது, ஏன்ட இந்த கடனை அடைக்கூடிய வருமானம் ஏன்ட இல்ல, என்கிட்ட இருந்தது இந்த ரெண்டு மீன் ஐந்து அப்பமும் இருக்குது. ஆனால் நீர் அற்புதம் செய்வேன், என் கடனை அடைப்பேன், இதுல நான் திருப்தி அடைவேன், மீதியான கூடைகளை எடுப்பேன். ஆமாங்க, வியாதி எப்படி வேதனைப்படுத்துதோ, இன்னைக்கு நம்ம எத்தனையோ நம்மளாம் பெரிய பெரிய கடன்லாம் வாங்காம இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ கோடிகள் வாங்கிட்டு பெரிய பெரிய பணக்காரங்க தற்கொலை பண்ணி நெஞ்சிடறாங்க. கடன் அவ்வளோ மனதை என்ன செஞ்சிருது, வட்டி மேல வட்டி வாங்கி எத்தனையோ ரொம்ப. ஆண்டவர் அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன செய்யும்னா இதை உடைக்கும். அல்லேலூயா. நம்ம கடன் வாங்கக்கூடிய மனநிலையை உடைச்சு கடனே வாங்காத அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசை வச்சிருக்கார். ஆண்டவரோட ஆசீர்வாதம் நம்ம எங்க கடன் வாங்க போறோம்? அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை, அதோட ஒரு வேதனை. இப்போ மரத்துல தூக்கப்பட்டு எவனும் சபிக்கப்பட்டு எழுதிக்கப்படி கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபத்துக்கு என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். சொல்லுங்க, மீட்டு கொண்டார், மீட்டு கொண்டார். சொல்லுங்க, வலது கரத்தை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால என்னுடைய எல்லா கடன்ல இருந்து, பேங்க் லோன்ல இருந்து, எல்லா கடன்ல இருந்து, என் பேர்ல இருக்கிற எல்லா கடன்ல இருந்தும் இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் என்னை மீட்டு கொண்டார்.